Hi hello guys, welcome to SK Squad YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஃப்டர் 15 இயர்ஸ், அதாவது ஒரு 15 வருஷம் கழிச்சு என்னோட குலதெய்வ கோயிலுக்கு போக போறேன். போயிட்டு அங்கே என்னென்ன பண்றோம் அப்படின்றத வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்றுமே காணா, நான் தெரியலையோ. அப்ப பாருங்க என்ன டைமிங்கில் என்னை வந்து கிளப்பி கூட்டிட்டு போறாங்க. இப்போ தர்றேனா இப்போ தர்றேனா? காலங்காத்தால சீக்கிரம் எழுப்பி எந்திரி கிளம்புன்னு கிளப்பி இப்போ கூட்டிட்டு போறாங்களாம். தூக்கு வருது. அவுட்புட் இந்த மாதிரி தான் நம்மளோட அவுட்புட்டு. நம்ம ரெடி ஆயாச்சு. போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத அப்புறம் காருக்கு வந்தாச்சு.
ஓகே.
இப்போ காரில் ஏறி போக போகிறோம். இந்த காரில் தான் நம்ம போக போகிறோம். உள்ளே போயிட்டு வர போகிறோம். ஓகே காய்ஸ், கோயிலுக்கு கிளம்பியாச்சு. காரில் உட்காந்துருக்கோம். இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கா, பயங்கரமா இருட்டா இருக்கு. அதனால மைக் வெளிச்சம் தெரியுதா? யா சரி, அங்க கோயிலுக்கு போயிட்டு போற வழியிலே டிராவல் பிளாக் பார்ப்போம்.
ஹலோ, என்ன பாட்டு? நல்ல பாட்டா இருக்கா? வைபு, அதாவது எவர் கிரீன் சாங்ஸ் வைபு.
என்னங்க அவ்வளோ மணி எவ்வளோ ஒருத்தங்க கூட்டம் போயிட்டு இருக்காங்க. கூட்டம் ஃபங்க்ஷன் போறாங்க இவ்வளோ. போயிட்டு வரட்டும்ப்பா, சந்தோஷமா.
ஒரு வழியா பசிக்குதுன்னு சொல்லி இங்கே ஏதோ ஒரு ஊரில் வந்து ஹோட்டலில் நிப்பாட்டிட்டாங்க. இறங்குவோம், இறங்கி சாப்பிடுவோம். ஒரு வழியாக ஹோட்டலை சென்றடைந்து விட்டோம். சாரி, வந்தடைந்து விட்டோம். ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றத உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். பாண்டியன் ஹரியாஸ் அவாடா. நான் அந்த ஹோட்டலுக்குள்ள தான் போய் சாப்பிட போகிறோம். வாங்க நம்ம மாட்டுக்கு போவோம். ஹெவி பசி. அத்தே, இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போக போகிறோம். என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத பார்ப்போம். இலையில தண்ணியை தெளிச்சாச்சு. தோசைக்காக வெயிட்டிங். நான் சொல்லியிருக்கிறது தோசை. டன்டடாயின் வந்துருச்சு, தோசை வந்துருச்சு. அப்படியே இருங்க பார்ப்போம். வந்துருச்சு. சட்னி சாம்பார் வருதான்னு பார்ப்போம். ஐயோ, கொலை பசியில் இருக்கேங்க. இந்த பக்கம் மாமா பூரி வாங்குறாரு, இந்த பக்கம் இவர் நம்ம சைடு தோசை. அடுத்து சட்னி சாம்பார் வருது. சாம்பார்
சட்னி சாம்பார் இருக்கு.
சாம்பார் சாம்பார். அடுத்ததாக நம்ம தக்காளி தேங்காய் சட்னி வந்துருச்சு. தோசை, இந்த சாம்பார், தேங்காய் சட்னி. அதாவது நான் காலையில் சாப்பாடு ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றேன். ஏன்னா நான் காலையில் எப்பயும் சாப்பிட மாட்டேன். ஒரே தான் மதியம் எப்பயாவது கேன்டீனில் சாப்பிட்டா தான் உண்டு. அப்படி இல்லாட்டி வீட்டுக்கு வந்து தான் எடுத்து அப்படியே லைட்டாக பிச்சு அதில் ஒரு இதில் ஒரு டிப்பு, டொமேட்டோ சட்னி அதில் ஒரு டிப்பு வச்சுட்டு அப்படியே அப்படி தொட்டு எடுத்து வச்சு டேஸ்ட் நைஸ். முடிஞ்சு தோசை நல்ல டேஸ்ட்டு முடிஞ்சு. போய் செவனேன்னு படுத்து தூங்குவோமா? ஏங்க ஓ என்ன ஒரு மாதிரி வியர்டாக இருக்கா? இப்படி சாப்பிட்டே பழகிட்டேன். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு கைஸ். வரும்போது அப்படியே ஒரு ஜூஸ் பாட்டிலு எனக்காக வாங்கிட்டு அப்படியே வந்துட்டுருக்கேன். வந்துருச்சு, வரப்போகுது.
கொஞ்சம் தூரத்தில் வரும்.
கோயில் ரோடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த அருமையான வேலையிலே அம்மே ஏம்மாடி என்ன ஷேக்கு, மில்க் ஷேக்கு
கேட்கலாம் இறங்கி கொஞ்சம் தூரம் போனால் கோயில் இருக்குங்களா? பெருமாள் கோயில்.
என்னது கவுண்டரா?
ஆ வாம்பா.
பின்னி பின்னி அம்மா சொல்லுவாங்க. காந்தி பார்க்காத இந்தியா என்ன இந்தியா, மிஸ் இந்தியா. கோயில் ரீச்
ஆ அப்படியே போட்டுக்கணும்.
வந்தா தூ கோயிலுக்கு.
அப்படியே ஏற்றி இப்போ போட்டுக்கணும் நார்த்து கடையில்.
இதுங்க நான் கீழே இருந்து அண்டர் ஷாட் காட்டுறேன் கோயிலை. ஆஃப்டர் 15 இயர்ஸ் அப்புறம் நம்ம வந்து இங்கே வந்து நம்ம கோயிலை வந்திருக்கோம். செம்ம மொமெண்ட்டுங்க. பாருங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல, சத்தியமாக சொல்கிறேன், ஞாபகமே இல்லை. செம்ம பிளேஸு, செம்ம லொக்கேஷனாக இருக்குது. இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோமேன்ற ஃபீல் வருது. நல்லா இருக்குங்க உண்மையாகவே. ஆஃப்டர் ஒரு 15 இயர்ஸ் அப்புறம் வந்து குலதெய்வ கோயில் பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக மாதிரி நல்லா ஹாப்பியாகவும் இருக்குது, ஒரு மாதிரி ஃபீலாகவும் இருக்குது. But nice place. பா பயங்கரமாக இருக்குல்ல செலம்லாம், பங்கம் போங்க, செம்ம லொக்கேஷன்.
ஹலோ காய்ஸ், என்னாச்சு அப்படின்னா சாமி கும்பிட்டாச்சு. நெத்தியில் இருக்க பட்டையை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து தம்பிக்கு மொட்டை எடுக்க போகிறதுனால அவனுக்கு
பொங்க வைக்கணும். பொங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மொட்டை.
நம்ம விச்சு இருக்கு அப்படி இல்லை, விச்சுக்கு வந்து மொட்டை எடுத்து பொங்க வச்சுட்டு மொட்டை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம்.
காவல் கொடுத்துட்டு
சேவல் ஒன்று இது பண்ணுறதா வேண்டியிருந்தாங்க. அதனால் எல்லாத்தையும் குடிச்சிட்டு முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். அவ்வளோதான். இப்போ
கிளம்பல, இப்பதான் வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் ஆகும்.
கொஞ்ச நேரம் இல்லை, சாயந்தரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டு படுத்துருவாங்க.
இது மாமா.
வா செம்ம பொங்கல் பொங்கிருச்சு, பொங்கல் பொங்கிருச்சு. சரி இனி இவங்க பொங்க வைக்கட்டும், நம்ம போயிட்டு அங்க ஒரு ஆலமரம் பார்த்தேன், அந்த ஆலமரத்துல ஒரு தூரி ஆடிட்டு வந்துருவோம், ஜாலியா இருக்கும்.
இங்க பாருங்க காய்ஸ், இவனதான் இப்படி இருக்கான், எப்படி ஆயிட்டான்னு நாங்க காமிக்கிறோம்.
மிஸ் எப்படி இருக்கான்னு தெரியுமா? இல்ல
இவனுக்கு தான் மொட்டை அடிக்க போறோம்.
வெக்கம் வருது சாருக்கு, ஏன்னா எல்லாரும் இவரை வந்து மொட்டை வச்சு அப்படின்னு கூப்பிடுவாங்களாம்.
இங்கிட்டு பாருங்க,
அதனால சார் வந்து ஒரு கோவமா சுத்திட்டு இருக்காரு.
மொட்டை விச்சு விச்சு இனிமே மொட்டை விச்சு வாங்க போறோம்.
மொட்டை வச்சுன்னு கூப்பிடுவாங்களாம். அதனால இப்ப இப்படி இருக்கானா பாப்போம், இனி மொட்டை எடுத்ததுக்கு அப்புறம் சார் எப்படி இருக்காரு அப்படின்றத காட்டுறேன்,
ஏய் சூப்பரா இருக்கான். காஸ்டியூம்லாம் போட்டு வேட்டி சட்டையெல்லாம் போட்டு
பாப்போம். ஆமா ஜி, வேட்டி சட்டை வேற வாங்கிட்டு வந்திருக்கேன் ஜி.
வேஷ்டி. நானும் பிங்க், விச்சுவும் பிங்க்.
நான் தான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தது. பாப்போம் எப்படி இருக்குன்னு.
பாத்தியா அது விச்சு
மொட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்கோ. மொட்டை வச்சு
விச்சு மொட்டை விச்சு ஆயிட்டான்.
இங்க முடி இருந்த வச்சு இப்ப மொட்டை வச்சு ஆயிட்டியா? வச்சு திரும்ப
என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி வீட்டுக்கு இல்லைங்க, இன்னொரு கோயிலுக்கு. அந்த கோயில் காமிச்ச இல்லையா, அதே மாதிரி இன்னொரு கோயில் காளி கோயில், அங்கே போயிட்டுருக்கோம். வே டு காளி கோயில் நடந்து அப்படியே போயிட்டுருக்கோம். அப்படியே நம்ம வானர கூட்டங்களை பாருங்க.
எப்படி அவங்க வந்து என்ன பந்தாவா இன்ட்ரோ கொடுப்பேன்னு நினைச்சாங்க, வானர கூட்டம்னு இப்படி சொல்லி.
வே டு காளியம்மன் கோயில். என்ன நின்றாங்க ஸ்குவாடு. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நேரம் இங்கெல்லாம் இருந்திருந்தீங்கன்னா செம்மையாக வைப் பண்ணியிருக்கலாம்.
நேரம்.
We miss you. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்.
வைப்.
ஓகே, போயிட்டு உங்களை பார்க்குறேன்.
இந்த ரூட்ல தாங்க போகுது, ஏதோ ஒரு ரூட்ல போய்கிட்டு இருக்கு. இதுலயே அந்த கடைசி இருக்கான் கோயில், இதுலயே அந்த கடைசியில இருக்கான்.
எங்கே?
இப்படி இந்த ரோடு இருக்குல்ல, அந்த அங்க கோபுரம் தெரியும், அங்க இருக்கான்.
இந்த ஆமாம்,
அங்க இருந்து பார்த்தா தெரிஞ்சிச்சு கோபுரம். அப்படியே நேரா
அந்த மரமா
மரத்தை தாண்டி இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் தாண்டி தாயி.
வந்துருவா. வந்து
கோவிலுக்கு.
அந்த பக்கம் வந்தா அந்த இருக்குல்ல, இப்போ நடந்து
வந்துட்டோங்க.
சாமி எல்லாருக்காகவும் சேர்த்து வேண்டிட்டு வரேன் நானே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நல்லா இருக்கும்
அப்படின்னு சொல்லிட்டு.
இதாங்க நம்ம கோயில். உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு உங்களை பாக்குறேன். ஓகே,
மேலே வந்து அந்த இது இருக்கா கலசம், அது பக்கத்துலேயே ஒரு ஆலமரம் ஒன்று முளைச்சிருக்கு. அது இப்போ தான் வளர்ந்து முளைச்சிருக்கு போல். எவ்வளோ இதுன்னு பார்த்தீங்களா? அந்த கோபுர கலசத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம்.
சாமிலாம் கும்பிட்டு எத்தனை பட்டை பார்த்தீங்களே, பட்டை எண்ணிக்கோங்க. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சே. ஓ நோ, சந்தனமா அப்படிதான் நினைக்கிறேன். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சே. மறுபடியும் கருப்பு கோயிலை நோக்கி பயணம். முதல் இருந்தோம் இல்லையா ஒரு கருப்பு கோயில், அந்த கருப்பு கோயிலுக்கு திருப்பி போறோம். இப்போ வந்து காளி கோயிலுக்கு வந்தோம். காளியை பார்த்துட்டு இப்போ திருப்பி வந்து கருப்பு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்.
அகைன் கருப்பு கோயிலுக்கு வந்தாச்சு. உள்ள போய் சாமி கூட கூப்பிட்றேன். பாய். செம்ம டயர்ட் ஆகி போச்சு. இவ்வளோ நேரம் சமைச்சிட்டு இருந்தாங்க. கறி குழம்பு தான், வேற என்ன செமையாக சமைச்சு எல்லாரும் மொதல் பந்தியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம எப்பயுமே எல்லாரும் சாப்பிட்ட அப்புறம் எல்லாரையும் சாப்பிட்டு வச்சு பார்த்துட்டு கடைசியாக இருக்கிற கடைசி பந்தியில் கொஞ்சம் சாப்பிட்றதான் பழக்கம். ஸோ அதனால் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே நம்ம போகிறோம். நம்ம என்ன சாப்பிட போகிறோம், என்னென்ன இல்லை, ஒன்றே ஒன்று தான் சாப்பிட போகிறோம். ஒரு ஐட்டம் தான் இருக்குது, அதை தான் சாப்பிட போகிறோம். அப்புறம் நான் சாப்பிட போகிறேன். அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். சாப்பிட போகிறோம். டொடாய் வந்து உட்காந்தாச்சு. நமக்கு முந்தின பந்தியில் உட்காந்தவங்கள பார்க்குறீங்களா? நாம சாப்பிட்டுட்டோம். எனக்கு முந்தின பந்தியில் இவங்கெல்லாம் உட்காந்து சோறு திண்டாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். கொண்டு வரது யாருன்னு பார்த்தீங்கல்ல, நம்ம பெரியவர் தான். இவருக்கு தான் மொட்டை வச்சு தான் நமக்கு இலை கொண்டு வந்திருக்காரு. சோறு சோறு, நமக்கு சோறு தான் முக்கியம். சோறு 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 குழம்பு குழம்பு சோறு சோறு குழம்பு குழம்புன்னு சாப்பிடுவோம். ஆமாடா, குழம்பு ஊற்றுங்க. அடடா, போதும் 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 போதும். ரெடி.
சாப்பிட்டு வாங்கிக்கோ.
நாட்டுக்கோழி ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு வாய். நல்லா இருக்கே. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஃபினிஷ். சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் ஸ்குவாடு வரலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் எல்லாம் வந்துட்டாங்க. இந்த இருக்கால ஜோதி, இதான் பிரேமா, இதான் நிலோஃபரு. தௌஃபியை காணா. தௌஃபியை நம்ம போய் தேடி எடுத்துட்டு வரேன். தௌஃபியா இல்லை, அந்த இருக்கா பாரு தௌஃபி. ஏ சரியா கொடுத்துரு. தௌஃபி தௌஃபி ஞாபகம் இருக்கா? யாராவது சாப்பிட்டா இப்படி தானே வெறிச்சு வெறிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். நம்ம ஸ்குவாடில் எல்லாரையுமே பார்த்துட்டோங்க. நோவாவை மட்டும் காணா. அந்த இருக்கா பாருங்க. டே நோவா, எப்படா வந்த? அவங்கள மட்டும்தான் பார்த்தேன் உனக்கா. ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
கீழே நிக்க வைங்க அவனை.
இப்போ வே டு ஹோம், வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நிக்கிறியா?
செம்ம தூக்கம் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு மதுரை வந்திருக்கோம். மதுரை வந்த அப்புறம் இனிமே தான் ஏதாவது ஹோட்டலில் இறங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். ஹலோ காய்ஸ், இறங்கியாச்சு. இப்போ எங்கே இருக்கோம்னா மீனாட்சி பவனில் இருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபலூடா ஆர்டர் போட்டிருக்கேன். நம்ம மாமா இவங்க ஜிகிர்தண்டா வாங்கியிருக்காங்க.
ஏ நாங்க ஜெகர்ந்தா
அது போங்க, அடுத்தாள் வாங்க. மாமா வடை, நான் ஃபலூடா. அடுத்த ஒரு தயிர் வடை. அவ்வளோதான். நான் எடுத்து தயிர் வடை எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ண போகிறோம். தயிர் வடை எடுத்துக்க, அவ்வளோதானா? டடன் டன் டடன் டடொய். லைட்டாக புளிக்குது, நல்லா தான் இருக்கு. நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு. நம்ம ஆர்டர் பண்ண ஃபலூடா வந்துருச்சு. பூமனே ஹாப்பி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ண போகிறாங்க.
பாவச்சி ராசாமி.
சாப்பிடுங்க.
எப்படி இருக்கு?
நானே
ஏய் பயலுக்கு கூட வராம இல்ல.
ஸ்பூன் கவலை இல்லை, ஸ்பூன் நானே
இந்தா பையனு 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 கொடு.
குடு, இரு இரு, விட்டு விட்டு குடு.
ஆ
ஏய் இந்தடா,
ஆ ஆ ஆஹா.
நல்லா இருக்கா? வைங்க பாப்போம்.
இதுக்கு வேற மூஞ்சி தூக்கிட்டு
வேற எங்கேயும் சாப்பிட்டுருக்கேன், இந்த மாதிரி இல்லை.
யா இருங்க, நான் தான் எனக்கு எடுத்து நீங்க.
இன்னும் நல்லா இருக்கு.
அட
எங்க அம்மா காஸ்ட்லியா
நல்லா இருக்கு ஃபலூடா. வைபே வைபே வைபு வைபு. ஏ ஸ்குவாட் விஷயம் ஞாபகம் இருக்கா அந்த பாட்டு? இறுக்கி பிடிச்ச மாமா
ஆமா.
மடிப்பு கொஞ்சம் ஃபைனலாக நம்ம வைப்பு சாங்கை போட்டு முடிச்சு விட்றோம்.
அப்பா.
உன்னைய பக்கமா பார்க்கணும். ஹலோ காய்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்தோம். செம்ம டயர்டாக இருக்குது. போயிட்டு அப்படியே தூங்குவோம். ஓகே, எங்கே இன்ட்ரோ கொடுத்தனோ அதே இடத்துக்கே வந்து ஃபினிஷிங்கும் கொடுக்குறேன். ஒரு 12 இயர்ஸ் ட்ராவலுக்கு அப்புறமா, ஆஃப்டர் 15 இயர்ஸ்க்கு அப்புறமா குலதெய்வத்தை போயிட்டு மீட் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்துட்டு சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம ஸ்குவாடோட வரும். என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.